வேதமே வெளிச்சம், என் பாதைக்கு அது தீபம். வேதமே வெளிச்சம், என் பாதைக்கு அது தீபம். அது காட்டும் பாதையில் நித்தமும் நடந்திடுவேன். அது என்னை மகிமையில் சேர்த்திடும்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஆலயத்திற்கு செல்ல அழைப்பு, ஆலயத்திற்கு செல்ல அழைப்பு. 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தர் யோசபாத்தையும் அவன் ஜனங்களையும் அவர்களுடைய சத்துருக்களின் பேரிலே களிகூர பண்ணினபடியால் மகிழ்ச்சியோடே எருசலேமுக்கு திரும்பினார்கள். அவர்கள் தேவனுடைய ஆலயத்திற்கு சென்றார்கள் என்பதை குறித்து இந்த பகுதியிலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் யோசபாத்துக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தார் என்பதை நாம் ஏற்கனவே தியானித்தோம். ஒருவனை யுத்தம் பண்ணுவதற்கு பதிலாக அவன் ஆண்டவரை துதிக்கும் சேனையை நிறுத்தினான். அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கினார்கள். ஆண்டவர் அவர்களுக்காக யுத்தம் பண்ணினார். எனவே இந்த அம்மோன் புத்திரர், மோவாபியர், சேயீர் மலை தேசத்தார் ஒருவருக்கொருவர் தங்களுக்கு தாங்களே வெட்டி வீழ்ந்து போனார்கள். நாலாம் நாளிலே பராக்காவிலே கூடி அவர்கள் ஆண்டவருக்கு நன்றி பலிகளை, ஸ்தோத்திர பலிகளை செலுத்தினார்கள். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் அவருடைய சத்துருக்களின் பேரிலே அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தபடினாலே அவர்கள் மகிழ்ச்சியோட எருசலேமுக்கு திரும்பி ஆலயத்திற்கு சென்றார்கள் என்ற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய ஆவியானவர் உன் சத்துருக்களுக்கு முன்பாக உன் தலையை உயர்த்த போதுமானவராக இருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் உன் சத்துருக்களுக்கு எதிராக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உன் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி உன் பாத்திரம் நிரம்பி வழிகின்ற ஒரு அனுபவத்தை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். நாம் துதிக்கின்ற பொழுது, நாம் ஸ்தோத்தரிக்கின்ற பொழுது, துதிகளுக்குள் வாசம் பண்ணுகிற ஆண்டவர் நம்மை நம்முடைய சத்துருக்களுக்கு மேலாக நம்முடைய தலையை உயர்த்தி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கிறார். அதை நான் சுதந்திரித்துக் கொண்ட பின்பு, அதை நான் பெற்றுக்கொண்ட பின்பு நேரே தேவாலயத்திற்கு மகிழ்ச்சியோடு கூட செல்லுகின்ற ஒரு பெரிய கிருபையை கொடுக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நான் ஆண்டவருடைய நாமத்தை துதிக்கிறோமா, ஸ்தோத்திரிக்கிறோமா? ஆண்டவரே எனக்காக யுத்தம் பண்ணும் என்று சொல்லி நாம் கேட்கிறோமா? ஒருவேளை நமக்கு எதிரான பிரச்சனையிலே எங்களால் நிற்க முடியவில்லை, நீர் எங்களுக்காக யுத்தம் பண்ணும் என்று சொல்லி நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணி உங்கள் சத்துருக்களின் மேலே ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கிறார். நீங்கள் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக மாறுகிறீர்கள். அந்த ஜெயத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தும்படியாய் நேரே மகிழ்ச்சியோடு ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் என்பதை குறித்து வேத வாக்கியம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அனுதின வாழ்க்கையிலே கர்த்தர் நம்மை நடத்தி வருகின்ற அனுபவத்திலே நான் அநேக ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கிறேன், அநேக நன்மைகளை பெற்றிருக்கிறேன். நான் மகிழ்ச்சியோடு ஆலயத்துக்கு செல்லுகின்ற அந்த கிருபையை பெற்றிருக்கிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவர் ஒருவேளை ஒரு பெரிய வெற்றியை கொடுத்திருக்கிறார். அவரை நாம் கனப்படுத்தும்படியாய், அவரைக்கு நான் நன்றி பலிகளை செலுத்தும்படியாய் பரிசுத்த தேவாலயத்திற்குள்ளே நாம் கடந்து செல்லுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களை பார்க்கிறார், உங்கள் மேல் பிரியமாயிருக்கிறார். அவர் தொடர்ந்து உங்களை பலமாய் நடத்தி சிறந்த ஆளுகையை உங்களுக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு நம்மை பலமாய் நடத்துவாராக. அதற்கென்றே நம்மை ஆண்டவர் அழைத்திருக்கிறார் என்பதை நாம் எண்ணி ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போமாக. ஆமீன், ஆமீன்.